சம்பந்தரும் யாழ்ப்பாணரும் thirunallaru வந்தடைந்தார்கள். சம்பந்தர் அடியார்களை அழைத்துக் கொண்டு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலுக்குச் சென்று இறைவனை வணங்கி bhogamartha பூன்முலையாள் என்று தொடங்கும் பதிகத்தை பாடினார். சிவனும் சக்தியும் ஒன்று என்ற சித்தாந்த கருத்தை இப்பாடல் உணர்த்துகிறது. மின் விளக்கில் ஒளி உள்ளது. ஆனால் அதன் விசையை அழுத்தினாலன்றி விளக்கின் ஒளி நமக்கு கிட்டாது. மின் விளக்கில் உள்ள ஒளி சிவனாகவும் விசை உமாதேவியாகவும் இருப்பதால் ஒன்றை ஒன்றிலிருந்து பிரிக்க முடியாது. சிவன் சூரிய ஒளியாக இருந்தாலும் அதன் மூலம் இவ்வுலகத்தை பார்க்கக்கூடிய போகத்தினை சக்தியே அருள்கின்றாள். அபர ஞானம் என்னும் அறிவையும் பரஞானம் என்னும் அருளையும் உயிர்களுக்கு உமாதேவியே தன் முளைப்பால் கொண்டு வழங்குகின்றாள். சிவபெருமான் பொன்போல ஒளி வீசும் திருமேனி உடையவர். ஆதலின் வேதங்கள் அவரை ஹிரண்ய ரூபன் என்று அழைக்கின்றன. கருணையே வடிவான இறைவன் இடப வாகனமான தர்மத்தின் மேல் அமர்ந்து இவ்வுலகை ஆட்சி புரிகிறான். ஆசைகளை துறந்து தோலாடை அணிந்திருக்கும் எளியோன். ஆயினும் அன்பால் மட்டுமே அவனை அடைய முடியும். கோவண ஆடையின் மேல் பாம்பினை கட்டி திருநள்ளாற்றில் இருந்து அருள் புரிகிறான்.
bhogamartha பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் bhogamartha பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோலுடையன் கோவண ஆடையின் மேல் ஆகமார்த்த தோலுடையல் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நள்ளாறே. ஏ.
பிற்காலத்தில் சமணர்களுக்கு எதிராக anal vatham வெல்ல சம்பந்தர் இப்பதிகத்தின் ஏட்டை தீயிலிட்டபோது அவ்வேடு கருகாமல் பச்சையாக மாறி அற்புதம் நிகழ்த்தியது. அதனால் இதற்கு பச்சை பதிகம் என்ற பெயரும் உண்டு. வெப்பம் மிகுந்த தீ போல இடர்கள் நம் வாழ்வில் வரும்போது அதனை குளிர்ந்த தீயாக மாற்றி நம் வாழ்வை மலரச் செய்யும் இப்பதிகம் வல்லமை பெற்றது. மேலும் திருநள்ளார் shani thosham நீக்கும் தலமாகும்.
நிஷத நாட்டின் அரசர் நளன் நீதி நேர்மை தவறாதவர். அவர் விதர்ப மன்னன் பூமன் என்பவரின் மகளான தமயந்தியை மணந்தார். இதனால் தமயந்தியை மணக்க விரும்பிய சனி மிகவும் கோபமுற்றார். தமயந்தியை பிரித்து நளனை பழிவாங்கும் நாளுக்காக காத்திருந்தார். 12 வருடம் கழித்து ஒரு காலை வழிபாட்டில் நளன் சிறிய தவறு செய்தார். சனி அவர் வாழ்வில் சோதனையை தொடங்கியது. நளன் தனது இளைய சகோதரன் புஷ்கராவிடம் பகடை ஆட்டத்தில் தனது ராஜ்யத்தை இழந்தார். இறுதியில் தமயந்தியை பிரிந்து எல்லாவற்றையும் இழந்து நளன் தன் நாட்டை விட்டு காட்டுக்குள் சென்றார். அப்போது காட்டுத்தீயில் சிக்கி துடித்துக் கொண்டிருந்த கார்கோடன் என்ற நாகத்தை அவர் காப்பாற்றினார். அதற்கு பரிசாக உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தியை கார்கோடன் நளனுக்கு வழங்கினான். இச்சக்தியைக் கொண்டு புஷ்காரனை சூதாட்டத்தில் வென்று இழந்த தனது ராஜ்யத்தை மீட்டார் நளன். மீண்டும் தன் மனைவி தமயந்தியோடு இணைந்தார். ஆயினும் சனியின் பாதிப்பு அவரை விடவில்லை. மன அமைதியின்றி துன்பப்பட்டார். முனிவர் பரத்வாஜர் நளனை thirunallaru செல்ல ஆலோசனை கூறினார். thirunallaru வந்தடைந்த நளன் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி ஈஸ்வரனை வணங்கினார். அவர் துன்பம் விலகியது. மனம் அமைதி பெற்றது.